வணக்கம் உறவுகளே. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா பேரையூர் கிராமத்தைச் சேர்ந்த மாணவி காவியா ஜனனி அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பொது தேர்வில் வந்து பத்தாம் வகுப்பில் வந்து ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் முதலாவது மாணவியாக வந்து அவர்கள் வந்து சாதனை படைத்திருக்கிறாங்க. இந்த பெண்மணியினுடைய இந்த மாணவியினுடைய சாதனை வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுக்கு ஒரு பறைசாற்றும் விதமாகவும் அது அமைந்திருந்தது. அவர்களுக்கு பாராட்டுகளும் குவிந்து கொண்டு வருகின்றது. அதே வேளைகளில் செய்தித்தாள்களில் வந்து இந்த பதிவுகள் வந்து இந்த மாணவி வந்து முதலிடத்தை பிடித்ததாக வந்து செய்தித்தாள்களையும் போட்டிருந்தாங்க. ஆனால் பதிவு செய்திருந்தாலும் மதுரை கிளை தி இந்து நாளிதழில் வந்து அவங்க பதிவு செய்த அந்த பதிவானது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே அது பெரிய கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தி உள்ளது. அதாவது தலித்து மாணவி அப்படின்றத வந்து காவியாவை காவிய ஜனனியை மட்டும் வந்து அதை வந்து அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜாதிய வன்மத்தோட வந்து அவங்க செயல்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதனை கண்டித்து வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வந்து மதுரை அதாவது வந்து மதுரை கிளை தி இந்து நாளிதழ் அந்த அலுவலகத்திற்கு வந்து தொடர்ந்து வந்து போன் மூலமாகவும் அவர்களிடத்தில் வந்து எடுத்துரைத்து மறுபதிவு நீங்கள் செய்யுங்க, நீங்கள் எப்படி வந்து இந்த பதிவை வந்து நீங்கள் பதிவு செய்வீங்க, தலித்து மாணவி என்று பதிவு செய்வீங்க, மூன்று இடங்களை பிடித்தவர்களை மற்றவர்கள்லாம் ஒரு ஜாதியை அடையாளப்படுத்தாமல் முதலிடத்தை பிடித்தவர்களை மட்டும் ஒரு ஜாதியத்தோட தலித்து என்ற ஒரு முத்திரையோட வந்து தமிழர் குடிமக்களை வந்து தமிழர்களை வந்து நீங்கள் அடையாளப்படுத்துறது வந்து இது எந்த விதத்தில் வந்து இது நாகரிகமான செயல் அப்படின்றதை வந்து கண்டித்து அதை வந்து பேசியிருந்தாங்க. இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பெரிய கொந்தளிப்பாக வந்து தி இந்து நாளிதழ் பத்திரிகைக்கு வந்து வன்மையான கண்டனத்தை வந்து தெரிவிக்கும் விதமாக வந்து அந்த குரல் பதிவுகளை வந்து நம்ம பார்த்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து வந்து சென்னையில் உள்ள ஓஎம்ஆர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை நலச்சங்கத்தின் சார்பாக வந்து இன்றைய தினம் வந்து தி இந்து நாளிதழ் அலுவலகத்திற்கு சென்னையில் சென்று அவர்களிடத்தில் முறையிட்டு மனு கொடுத்து வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எப்படி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி முதலிடம் பிடித்திருக்கிறாங்க, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண் பெற்றவர்களை நீங்கள் ஜாதிய அடையாளத்தோடு நீங்கள் எப்படி வந்து பதிவு செய்வீங்க, அதுக்கும் தலித்து என்ற முத்திரையோடு நீங்கள் அடையாளப்படுத்துறீங்க, இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், அவர் மேலே வந்து துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அரசு வந்து அதாவது வந்து மத்திய அரசு குடியரசுத் தலைவர் வந்து ஜிஓவை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அரசியல் சட்டத்தின் முன்னூற்றி நாற்பத்தி ஓராவது பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் வந்து இதை வந்து பிறப்பித்துள்ளார். அதாவது வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து தலித்து என்ற வார்த்தையை வந்து வந்து பட்டியல் சமுதாய மக்களை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை வந்து அதை வந்து குடியரசுத் தலைவரை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. இந்த செய்தியை கூட தி இந்து நாளிதழ் பத்திரிகையில் கூட இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி பதினெட்டு அந்த தேதியில் வந்து அந்த நாளிதழ் தி இந்து நாளிதழில் கூட அவங்களும் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து தலித்து என்ற வார்த்தையை அரசு அலுவலகங்களிலேயோ இல்லை அரசு துறைகளிலேயோ இல்லை எந்த விதமான ஒரு செயல்பாடுகளிலும் தலித் என்ற அடையாளத்தை வந்து நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இது வந்து இது வந்து குடியரசுத் தலைவர் வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. முன்னூற்றி நாற்பத்தாறாவது பிரிவின் கீழ் வந்து குடியரசுத் தலைவர் வந்து பிறப்பித்திருக்கிறாங்கன்றதை வந்து அதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐந்து நாலு இரண்டாயிரத்தி பதினெட்டில் தினமலர் தினமலர் பத்திரிகையை வந்து அவங்களும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மத்திய மாநில அரசுகள் வந்து தலித்து என்ற வார்த்தையை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை வந்து குடியரசுத் தலைவர் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறாங்க. அது ஜீவோ முன்னூற்றி நாற்பத்தாறாவது பிரிவின் கீழ் வந்து அது வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறாங்க. இதை வந்து யாரும் வந்து பதிவு செய்யக்கூடாது. இது பதிவு செய்தால் அது கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இது எந்த ஒரு அரசு துறைகளாக இருக்கட்டும், பொதுத்துறைகளாக இருக்கட்டும், தனியார் துறைகளாக இருக்கட்டும், எதுலையும் வந்து இது பயன்படுத்தவே கூடாது என்பதை வந்து ஆணித்தரமாக வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதையும் மீறி வந்து இப்போ தி இந்து நாளிதழ் வந்து இதை வந்து ஒரு தலித்துன்ற ஒரு வன்மத்தோட தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்த ஒரு மாணவியை வந்து அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜாதிய வன்மத்தோட தி இந்து நாளிதழ் வந்து செயல்படுறாங்க. இந்த மதுரை கிளையில் உள்ள அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. தி இந்து நாளிதழ் பத்திரிகை அலுவலகத்திற்கு வந்து இதை முறையிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வழக்கு பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகுவதற்கு இன்னைக்கு சென்னையில் உள்ள ஓஎம்ஆர் அதாவது வந்து தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை நலச்சங்கத்தின் சார்பாக வந்து இன்றைய தினம் தலைவராக இருக்கக்கூடியவர் திரு ரவிச்சந்திரன், செயலாளர் சவுந்தரபாண்டியன் இவர்கள் வந்து நேரடியாக சந்தித்து வந்து அங்கே வந்து மனு கொடுத்து பெட்டிஷன் கொடுத்துருக்கிறாங்க. இதற்கு வந்து உறுதுணையாக இருந்த நம் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு அரசு அதிகாரிகள் வந்து இதற்கு ஆலோசனை கொடுத்து இந்த வழிமுறைகளை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை போல வந்து பல பகுதிகளில் பல மாவட்டங்களில் வந்து எல்லா மக்களும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நீங்கள் செயல்படணும் என்பதை வந்து அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்டா வலைதளத்தில் மட்டும் நம்ம வந்து பதிவு செய்தால் பத்தாது, அதை நேரடியாக அலுவலகத்துக்கு சென்று அந்த கண்டனத்தை தெரிவிக்கும் பொழுது தான் இனி வரும் காலங்களில் இதை போல தவறுதல்கள் நடைபெறாது என்பதை வந்து சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயந்தான். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒரு கொந்தளிப்பாக இருக்கக்கூடாது. அதாவது வந்து ஒரு மாணவி அவங்க எந்த சமுதாயமாக இருந்தாலுமே ஜாதிய வன்மத்தோட வந்து அவங்க ஏன் வந்து அந்த ஜாதியை அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க? இவங்களோட வந்து முதலாவது இடம் பிடித்தவங்க, இரண்டாவது இடம் பிடித்தவங்க, மூன்றாவது இடம், இந்த இரண்டு இடங்களை பிடித்தவர்களே வந்து அவர்களை வந்து ஜாதியை அடையாளப்படுத்தியிருக்கிறாங்களா? கிடையாது. ஆனால் முதலிடம் பிடித்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஏண்டா அவங்கள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கூட சொல்லலாம்ல. ஏண்டா ஒரு பாரத பிரதமர் வந்து பொது வழிகள்லையும் அரசு விழாக்கள்லையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏழு உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்று வந்து அவங்க பேசுகிறாங்க, அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க, பேசுகிறாங்க. அதே போல் குடியரசுத் தலைவரும் வந்து பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய தேதியில் தமிழ் புத்தாண்டு பரிசாக வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஜீவா வந்து பாஸ் பண்ணி ஏழு உறவின் முறைகளையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஏழு உறவின் முறைகளையும் ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட வந்து ஜீவா பாஸ் ஆகிருக்குது. இது மத்திய மாநில அரசுகளை வந்து இதை கடைபிடிச்சு தமிழக அரசு வந்து சாதி சான்றிதழ் வந்து ஏழு உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்று வந்து சாதி சான்றிதழ் வந்து கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு ஜாதிய பெயரை கூட நீங்க அடையாளப்படுத்துறதா இருந்தாலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மாணவி காவிய ஜனனி வந்து தமிழகத்தில் முதல் இடத்தை பிடித்து இருக்கிறாங்க. அவங்க நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று முதல் மாணவியாக சாதனை படைத்திருக்கிறாங்கன்னு தானே சொல்லணும். ஏன் வந்து அதை கூட சொல்றதுக்கு வந்து அவங்களுக்கு மனம் இல்லை? அப்போ வந்து ஒரு ஒரு ஜாதிய வன்மத்தோட வந்து செயல்படுகிறார்களா என்பது தான் வந்து வந்து மக்களுக்கு வந்து வேதனையாக இருக்குது. தமிழ் குடி தமிழர்களை வந்து தலித்து என்ற ஒரு முத்திரையை குத்துவது வந்து இது வந்து ரொம்ப வந்து ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருதநலத்து மல்லர்குடி மக்களாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இது மிகவும் வந்து வன மன வேதனை அடைகிறாங்க. இதை வந்து நீங்கள் மறு பதிவு வந்து பத்திரிகை தி இந்து நாளிதழில் வந்து மறு பத்திரிகையில் வந்து அதை பதிவு செய்யப்பட வேண்டும். இரண்டாவது அவரை வந்து அந்த பத்திரிகை செயல்பட்டவரை வந்து அவரை வந்து வன்மையாக கண்டிக்கணும். அதையும் வந்து எடுத்துரைச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் வந்து இங்கே நடந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் ஜாதியை கூட நீங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டாம் என்பதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. மீண்டும் வந்து ஓஎம்ஆர் இளைஞர் அந்த தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை மாதிரி அனைத்து பகுதிகளிலையும் வந்து எல்லாரும் தி இந்து நாளிதழ் இப்போ வந்து சென்னையில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து மதுரை கிளையில் உள்ள அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் தான் வந்து அதை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இது மதுரையில் அவங்க எழுதுனதுனால அங்கே தென்பகுதியில் உள்ள தென் மாவட்டத்தில் உள்ள அனைவரும் அனைத்து சங்கங்களும் தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் அமைப்புகள் ஒன்று திரண்டு இதற்கான ஒரு கண்டனத்தையும் அலுவலகத்துக்கு சென்று முறையிடும் பொழுது அப்பொழுதுதான் தீர்வு கிடைக்கும் என்பதை வந்து எடுத்து கூறியிருக்கின்றார்கள். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.